ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ் அண்ட் thanks தான். மந்த்லி மந்த்லி நம்மளுடைய சேலரி பற்றி நம்ம வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரரூபா சேலரி யூடியூப்பில் வாங்கினது, அதை பற்றி தான் நான் வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடுவில் வந்து எனக்கு வரல. போன மாதமும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த சேலரி வந்து எனக்கு வந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எனக்கு ஷார்ட்ஸ் ஃபண்டு மூலயமா சேலரி வந்திருக்கு. ஸோ நமக்கு டாலர் வந்து ரொம்ப கம்மியாக தான் ஆட் ஆயிருந்துச்சு. ஷார்ட்ஸ் ஃபண்டு வந்து குறிப்பிட்ட சேனலுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ என்னோடய சேனலுக்கு வந்து கிடச்சிருக்கு. அதுக்கு நான் ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுறேன். பட் ரெண்டு வருஷம் உழைப்புன்றது சாதாரண இல்லை. சேலரி இல்லாமல் எத்தனையோ நாட்கள் வந்து யூடியூப்பில் வந்து நல்ல நல்ல வீடியோஸை போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளும் ஒரு நாள் இதில் சம்பளம் எடுக்க மாட்டோமா எங்க காலங்கள்லாம் நிறைய இருக்குது. இப்போ இதில் ஜென்ரலாக ஓகேங்களா, யூடியூப்பில் சம்பாதிக்க முடியுமா முடியாதான்றதை பற்றி சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நான் ரொம்ப நேரம் பேச விரும்பலை. இந்த மாதம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி ரெண்டு ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இந்த மாதம் சேலரி வந்து வந்திருக்கு. அது உங்களால் மட்டும்தான். பட் நீங்கள் வந்து சப்போர்ட் ரொம்பவே கம்மி பண்ணிட்டீங்க. இருந்தாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் புரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட்லாம் வந்துட்டு இருந்துச்சு. நான் பண்ண ஒரு ப்ராங்க் வீடியோவில் தான் எல்லா ஆடியன்ஸும் போனீங்க. அதுக்கு நான் எவ்வளோ சாரி கூட கேட்டு பார்த்துட்டேன். பட் திரும்ப ஆடியன்ஸ்லாம் வர மாதிரி தெரியல. ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எனக்கு தண்டனை கொடுத்தீங்கன்னா என் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி. நான் யாருக்காகவும் கஷ்டப்படலை, என்னோடய குழந்தைங்களுக்காக தான். இதுக்கும் ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, அதுக்கு ரோட்டில் போய் குழந்தைங்கள வச்சுட்டு எங்கேயா பிச்சை எடா, எதுக்கு யூடியூப்பில் குழந்தைங்கள வச்சு வச்சு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு விஷயம், எனக்கு ஒரு வேலை இருக்குது, அதை செஞ்சுக்கிட்டு இதை நான் பார்ட் டைமாக செய்கிற மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய குடும்ப வந்து பிரச்சனை பயங்கரமாக இருக்குது. அது ஒரு சொல்யூஷன் கிடைக்கணுன்றதுக்காகவும் தான் நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேனே தவிர வெறும் பணம் மைண்டட் மட்டும் கிடையாது. போன மாதம் ஒரு ரூபா கூட வரல, ஆனால் நான் வீடியோஸ் வந்து போடுறதை கைவிடலை. நான் எல்லா யூடியூபர்ஸ்க்கும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், உங்கள் முயற்சியை தொடர்ச்சியாக செய்யுங்க, எந்த சூழ்நிலையிலையும் விட்டுடாதீங்க. ஒரு நாள் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நான்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரொம்ப எப்படி தெரியுங்களா, ஒரு வீடியோ மேக் பண்ணி போட ஒம்பது மணி நேரம்லாம் இருக்குது. சாப்பிடாம தூங்காமல் பசங்களை பசங்களையும் பார்க்கணும். சின்ன குழந்தை தம்பி இப்போ ரெண்டு வயசு ஆயிடுச்சு. பிறந்ததுலேருந்து பிறந்த ஒரு ஆறு மாதத்துலேருந்து இந்த மாதிரி அவனையும் சமாளிச்சுட்டு படிப்படியாக ஒரு வீடியோவுமே மேக் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஃபோனை தூக்கி உடைப்பாங்க, சமைச்சனா சமையலை கொட்டுவாங்க, என்னென்னவோ பண்ணுவாங்க. நான் நினச்சா ச்சே சின்ன குழந்தைங்களாம் வச்சுட்டு எதுவுமே வீடியோ மேக் பண்ண முடியாது, என்னடா இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு தூக்கி போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி நான் வாங்கக்கூடிய அந்த சம்பளம் வந்து என்னால் எடுக்க முடியாது. உங்களோட முயற்சியை நான் வந்து திடீர்னு சிரித்து டான்ஸ் ஆடி போடுவேன், காமெடி பண்ணுவேன், சமைச்சு போடுவேன், ஹெல்த் டிப்ஸ் சொல்வேன், பியூட்டி டிப்ஸ் சொல்வேன். இந்த மாதிரி ஏதோ ஒரு முயற்சியை நான் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருந்தேன். கடைசியாக ஃபேமிலி இஷ்யூ பற்றி பேசும்போது தான் நான் வெளியே வந்தேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க.
உண்மையாக என்ன ஃபாலோ பண்ணுற ஆடியன்ஸ்க்கு தெரியும், நான் ஜீ தமிழுக்கு ஷோக்கு போயிருந்தேன், கலைஞர் டிவி ஷோக்கு போயிருந்தேன். அதில் நான் பேசி அதில் நான் தான் தெரியாமல் கோடி கணக்கில் மக்கள் பார்த்தாங்க வீடியோவை. சின்ன மருமகள் ஜீ தமிழில் வா தமிழா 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 ஷோ, ஓகேங்களா? அதே போல் கலைஞர் டிவியில் வா தமிழா வாவில் இரண்டாவது திருமணம் பண்ணிக்கக்கூடாது அப்படின்ற தலைப்புலையும் ஜீ தமிழில் பேசும்போது என்னோடய வீடியோஸ் இன்ஸ்டா, ஷேர் ஷாட்டு, மோஜி அந்த மாதிரி இருக்கிற எல்லா வெப்சைட்லையுமே சரி என்ன என்னோட சேனல் வந்து திட்டுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நான் தான் தெரியாமல், ஏன்னா மேக்கப் பண்ணியிருக்கல, ஸோ நான் தான் வந்து தெரியாமல் அதில் போய் யாரா இந்த சின்ன மருமக இப்படி வெளுத்து வாங்கி பேசுகிறா அப்படின்ற மாதிரி அது மூலயமா தான் நான் வெளியே வர ஆரம்பித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த ஒரு மூணு செகண்ட் வீடியோவே என்னால் பேசி எடுக்க முடியல. என் பிள்ளைங்க வந்து பின்னாடி ஏதோ ஒரு இறைச்சல் கஷ்டம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அவங்களையும் சமாளிச்சுக்கிட்டு என் முயற்சி நான் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வெளியே வந்துட மாட்டோமா, மேலே வந்துட மாட்டோமா, எனக்கு கை தூக்கி கொடுக்குறதுக்கு ஒரு நாலு பேர் என் கூட இருந்தாங்கன்னா நானும் கண்டென்ட் அது இதுன்னு போட்டு நிறைய சம்பாதிக்க முடியும். ஸோ அதுக்கான காலம் வர வரைக்கும் என்னால் முடிஞ்ச ஒரு நல்ல விஷயத்த நான் யூடியூப்பில் சொல்லிகிட்டே இருக்கணும். ஆனால் சில ட்ரிக் மட்டும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய லைவ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, இல்லை மெம்பர்ஷிப்பில் கூட ஜாயின் பண்ணுங்க, நான் சொல்லிக் கொடுக்குறேன், சரிங்களா? சில ட்ரிக்லாம் கண்டுபிடிச்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஹாய் அப்படின்னு சொன்னால் கூட அந்த வீடியோ வந்து ப்ராப்ளம் ஆகும், வியூஸ் வர வைக்க முடியும். ஆனால் அதுக்கு வந்து இப்போ நான் கொஞ்ச நாளாக ஒர்க் அவுட் பண்ணுறதில்ல, நார்மலாக வீடியோ எடுக்கிற போடுற சுத்தமாக நேரம் கிடைக்க மாட்டுது. அந்த மாதிரி ப்ராப்பராக ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பின்னாடி இருக்கக்கூடிய மொத்த வேலைகளையும் செஞ்சு அழகாக வீடியோ அப்லோட் பண்ணணும். தினசரி ஒரே டைமில் பண்ணணும், டைமையும் நான் பிக்கப் பண்ணுறது கிடையாது. அந்த மாதிரி பண்ணனா நிச்சயம் சொல்கிறேன் நல்ல வியூஸ் வரும். நான் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி நாலாயிரம் சேலரிலாம் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் நான் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி தான், ஏன்னா அப்போ ஜாப் எதுவுமே இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் யூடியூப்காகவே. இவன் என்ன சேட்டை பண்ணாலும் சமாளிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படியாவது சமாளித்து வீடியோ போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் வந்து சாதாரண இல்லை, சூப்பர் ஆக்டிவ் பேபி மாதிரி. இங்கே பாருங்கள் நெத்தியை எப்படி அடிபட்டு இருக்குன்னு சொல்லிட்டு, ஏன் எதிர்க்க இருக்கும் போதே விழுந்தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அவனையும் கேரிங் பண்ணிக்கணும். கரெக்டாக நிறைய நாள் அந்த ஆறு நிமிஷம் வீடியோ போகிறதுக்காட்டி கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வாட்டி ரெஸ்ட் ரூம் போயிடுவான். அவனுக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு பிரச்சனை இருக்குது, அடிக்கடி ரெஸ்ட் ரூம் போய்கிட்டே இருப்பான். என் மூஞ்சிலெல்லாம் கூட போயிடுவான், மடி மேலெல்லாம் போயிடுவான். நான் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டே என்ன பண்ணுவேன், அதுக்கப்புறம் போய் வாஷ் பண்ணுவேன். ஸோ அது மாதிரிலாம் நம்மளால் முடியல அப்படின்னு நம்ம விட்டுறவே கூடாது. எல்லாத்தையும் சமாளித்து எப்படியா டான்ஸ் ஆடும்போது காலை வேறு பிடிச்சிட்டு இருப்பான். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நீ ஏம்மா டான்ஸே ஆடலை, ஏம்மா நின்றுட்டே இருக்கு, எனக்கு காலை குழந்தை பிடிச்சிட்டு இருக்குது, எனக்கு தானே தெரியும்னு நான் நினச்சிக்குவேன். ஏதோ அந்த டைமுக்கு போடணும் அப்படின்றத தான் இப்போதைக்கு போட்டுட்ருக்கேனே தவிர ப்ராப்பராக போடலை. ப்ராப்பராக போடணுன்னா பிள்ளைங்க வந்து பெருசாகணும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லையா? சின்ன குழந்தையா இருக்கவங்களுக்கு இப்போ எனக்கு ஹஸ்பண்டும் இல்லை, ஒரு வேளை ஹஸ்பண்ட் இருந்து அவர் சப்போர்ட் கொடுக்குறாரு அப்படின்னா ஓகே. இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எனக்கு இருக்காங்க கூட, இல்லை குழந்தைய பார்த்துக்க யாராவது இருக்காங்கன்னா நிச்சயம் என்னாலே வந்து நிறைய வந்து பண்ண முடியும். நிறைய பேர் உனக்கு பாய் மட்டும்தான், எந்த திறமையும் இல்லை அப்படின்றீங்க.
அந்த திறமை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியல. அவங்கள என் வீடியோவை பார்க்க வச்சல, அதுதான் என்னோட திறமை அப்படின்றது அவங்களுக்கு புரியல. யூடியூப்பில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாத, எண்ணவே முடியாத அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க. அதில் டாப் ஒரு அஞ்சாறு சேனல்ஸ்லாம் வந்து பயங்கர லெவல் சம்பாதிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பட் வெளியே தெரியாது. நான் சின்ன லெவல் சம்பாதிச்சாலும் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், யாரும் தோண்டு போகக்கூடாது. நிச்சயம் எல்லாராலையும் சம்பாதிக்க முடியும். ஸோ உங்கள் முயற்சியை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணுங்கள். அதை மட்டும்தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? ஸோ ஒரு குட் நியூஸ் சொல்லியிருந்தேன்ல, அது என்ன அப்படின்னு சொல்கிறேன். நான் இன்றைக்கி லைவ்லேயே சொல்லியிருப்பேன் மே டுவெல் அப்படின்னு சொல்லி. லைவ் வந்து லென்த்தியாக பார்க்க முடியாதுல்ல, அதனால் வீடியோவில் சொல்கிறேன். மே டுவெல்லேருந்து என்ன பார்த்தீங்கன்னா எட்டு நிமிஷத்துக்கு மேலே வீடியோ, வீடியோனா லாங் வீடியோ சரிங்களா, போடுறவங்களுக்கு மிடில் மிடில் பார்த்தீங்கன்னா ஆடு யூடியூப் சைடில் இருந்தே வச்சு விட்டுருவாங்க. நம்ம எங்கேயும் போய் மேனுவலாக வைக்க தேவையில்ல. அதுக்கு பேர் தான் மேனுவல் ஸ்லாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இப்போ இருக்குது. ஆனால் அது எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாமல் நம்ம நிறையா வந்து ஆட் பிரேக் நடுவில் நடுவில் விளம்பரம் வைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக அது என்ன மாதிரி ஆகி போயிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதிகமாக இருக்கும்போது மானிட்டேஷன் சில சமயம் கேன்சல் ஆகிடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப் சைட்லேருந்து அவங்களே வச்சு விட்டுருவாங்க. ஸோ அந்த ஆப்ஷன் தான் வந்து மே டுவெல்லேருந்து யூட்டிலைஸ் பண்ண போகிறாங்க. ஸோ மே டுவெல்லுக்கு அப்புறம் எல்லாம் பத்து நிமிஷம் வீடியோ போட ஆரம்பிச்சிருங்க. காசு வந்து நிறைய சம்பாதிக்கலாம். நான் கூட அதை தான் நினச்சிட்டு இருக்கேன். ஸோ நடுவில் ஒரு ரெண்டு மாதம் நம்ம வந்து மீடியமாக பிரேக் பண்ணி எடுத்துக்கலாம், கொஞ்சம் ரெஸ்ட்டு கூட எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் போடலான்னு. ஏன்னா இப்போ கண்டிப்பாக அடுத்த மாதம் சேலரி வராது. இப்போ அறுபது டாலரில் இருக்குது, ரெண்டு நாளில் நாற்பது டாலர்லாம் சாத்தியமே கிடையவே கிடையாது. ஸோ அதனால் நாற்பது டாலர் அடுத்த மாதம் போனால் கூட அதுக்கு அடுத்த மாதம் சேலரி வரும். இப்போ நெக்ஸ்ட்டு சேலரி பார்த்திங்கன்னா அறுபது நாள் கழிச்சு தான் நான் எடுப்பேன். ஸோ ஒன்ஸ் அகெயின் உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் கொடுத்த அந்த குட்டி சப்போர்ட்டால் தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். எல்லாரும் தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்ந்த காலத்தில் யாரையும் யாரையும் நம்ம எதிர்த்து ஒன்றும் வர போகிறது இல்லை, சரிங்களா? லைக் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள். So bye friends.